என்னுடைய சைல்டுஹுட்லேயே தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்லேருந்தே மன்னார்குடியில் நாங்களாம் இருந்தோம். தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் மன்னார்குடி. அப்போவே பார்த்துருக்கோம் இந்த திராவிட கழக மாநாடு இதெல்லாம் போச்சுன்னா
என்ன அங்கிருந்து பாக்குறப்ப புணந்துகிட்டு போற வண்டி மாதிரியே இருக்கு. பரவாயில்ல.
அக்ரஹாரம் வழியாக போச்சு. நாங்களாம் கதவை சாத்திப்போம், ஜன்னல்லாம் கல்லெல்லாம் எடுத்து அடிப்பாங்க வீட்டுக்குள்ளெல்லாம்.
டேய் டேய் இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவேன்.
கண்டபடி வார்த்தை பேசுவாங்க பிராமணங்களை எதிர்த்து. அப்படியெல்லாம் ஒரு சமுதாயத்தை பேசவே முடியாது. கான்ஸ்டியூஷனில் இருக்கு எல்லா இதுவும்.
வாயத்திறந்தாலே அசிங்கம்
அப்படின்னு தான் பேசுவோம்.
உங்களால ராமன் இல்லை, சிவன் இல்லை, பிள்ளையார் இல்லை என்று சொல்ல முடியும். அல்லாஹ் இல்லை, ஜீசஸ் இல்லை என்று சொல்ல முடியுமா?
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா. சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
ஒரு பத்து லேடிஸ் தான் இருந்திருப்போம். எல்லாருமே சொன்னோம், இந்த வாட்டி நீங்கள் செம்ம மார்ஜினில் வின் பண்ணணும் சார், சூப்பராக வின் பண்ணி வரணும் அப்படின்னு சொல்லும்போது கூட வேறு ஒரு வார்த்தை கூட ஓட்டு போடுங்க, ஆதரிங்க அந்த வார்த்தையை சொல்லலை.
பாட்டுக்கு இந்த விஜய் புதுசா வர்றாருன்னா அவருக்கெல்லாம் எங்கேயும் ஓட்டு இல்ல. படம் பாக்குற ஆளுங்க, சினிமா பாக்குற ஆளுங்க இருக்காங்க. அவங்க சொல்றத கேட்டுட்டு பையங்க சொல்றாங்கன்னு கேட்டு நீங்க எல்லாம் யாரும் மாத்தி போட்டுறாதீங்க. எல்லாரும் இல்லம்மா, எல்லாரும் திமுகவுக்கு போடணும். யார் வந்தா ஆட்சிக்கு நல்லா இருக்கும்.
இளவு வீட்டுல பொம்பளையா கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க. ஆனா நீ இந்த அழுகு அழுகிறியடா, இந்த அழு அழுகிற நீ
சொல்லும்போது கூட வேற ஒரு வார்த்தை கூட ஓட்டு போடுங்க, ஆதரிங்க அந்த வார்த்தையை சொல்லலை.
இவ மூத்திரத்தை குடி, அப்ப கூட உனக்கு புத்தி வராது.
ஒரு ஒரு பத்து லேடிஸ் தான் இருந்தோம். ஒவ்வொரு லேடிக்கும் கை கொடுத்து நன்றிம்மா ஆரோக்கியமாக இருங்க, நன்றிம்மா ஆரோக்கியமாக இருங்க ஒவ்வொருத்தருக்கும் சொல்கிறாரு. ஹெல்த்தை பார்த்துக்கோங்கம்மா, லேடிஸ் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, லேடிஸ் ஆரோக்கியமாக இருங்க. அந்த அந்த அளவுக்கு லேடிஸ்க்கு கேரிங்காக இருந்தாலே போதும். அவங்களோட இது எப்படி இருக்கும், ஆட்டிடியூட் எப்படி இருக்கும், ஆட்டிடியூட் எப்படி இருக்கும் டுவர்ட்ஸ் அதர்ஸ் அப்படின்றது லேடிஸ் கிட்ட கிளியராக இருக்காங்கன்னாலே மிச்சப்படி எல்லா இடத்துலையுமே அவங்க க்ளீன் ஷீட்டாக தான் இருப்பாங்க.
பத்து மாடி வீடு கொண்ட சொத்து சகம் வேண்டாம்.
இந்த ரேஷன் கடையிலலாம் ஒரு சின்ன பேப்பரில் எழுதி டேபிள் மேலே வச்சுருந்தாங்க இத்தனை நாளாக. ஸ்டேட் எவ்வளோ மானியம், ஸ்டே சென்ட்ரல் எவ்வளோ மானியம்னு. அதை நான்லாம் வாங்கி படித்தேன். அதை எங்கள் ரேஷன் கடையில் டேபிள் மேலே ஒரு நாள் மட்டும் காமிச்சாங்க. அதுக்கப்புறம் அதை காணவே காணோம்.
ஏன்
அது வந்து
காரி துப்பிடுவாங்க.
இப்போ அதை வந்து நல்லா பெருசாக போட்டு இதில் வைக்கணும். இப்போ தெலுங்கானாலலாம் பில்லாது கொடுக்குறாங்களாம், அதில் வருதான் ஸ்டே சென்ட்ரல் எவ்வளோ மானியம், ஸ்டேட் எவ்வளோ மானியம்.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே. கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
நம்மளுக்கு பில்லும் கிடையாது, எதுவும் கிடையாது. அட்லீஸ்ட் இந்த மெசேஜ் வருதுல்ல நம்ம வாங்கினதுக்கப்புறம், அதில் பாயில்டு ரைஸ் இவ்வளவு, ரா ரைஸ் இவ்வளவுன்னு வருது. அதில் நீங்கள் வாங்கின ரைஸில் இவ்வளவு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட கான்ட்ரிபியூஷன், இவ்வளவு வந்து ஸ்டேட்டோட கான்ட்ரிபியூஷன், அட்லீஸ்ட் ஸ்டாண்டர்டாக எஸ்எம்எஸ்ஸையாவது அந்த மாதிரி வைங்கோ.
தீக்குள்ள விரல விட்டா சுடுன்னு சொல்றேன், உனக்கு புரியல.
அட்லீஸ்ட் அது ப படித்தாலாவது ஓரளவுக்கு எஸ்எம்எஸ் படித்து எத்தனை பேர் தெரிஞ்சுப்பான்னு தெரியல. பெரிய போர்டாக அது வச்சா நல்லாயிருக்கும். இப்போ இருக்க ரூலிங் பார்ட்டியோடு சேர்த்து மோடியோட போ ஃபோட்டோவும் வைக்கணும். மோடியோட ஃபோட்டோவையும் அதோட வைக்கணும். இது நம்ம வந்து அவங்களோட ஊழலை மட்டுமே சொல்லிட்டு இருந்தால் அதுக்கு ஒரு தனி விங்கை வச்சிடணும். பட் நம்ம பாசிட்டிவாக நம்ம பண்ணிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் ஒரு தனி விங்கு போட்டு நல்லா பிரபலப்படுத்தணும்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா. தம்பி, நீ மெட்ராஸ் வந்தீங்கன்னா உனக்கு பெரிய எதிர்காலம் இருக்கு.
நான் இப்போ அந்த மீட்டிங்க்கு திருவானைக்கோயிலில் நின்றுட்டு இருந்தேன். அப்போ வந்து என்னோட மூணு மணி நேரமும் எவ்வளோ வயசானவங்க நின்னாங்க. நான் கூட பார்த்துட்டே இருக்கேன், இவாளாம் போயிடுவாளோ, மூணு மணி நேரம் எடுத்து போயிடுவாளோ போயிடுவாளோன்ட்டுலாம். மூணு மணி நேரமும் அந்த வயசானவா நின்னா தூர ஆரம்பிச்சது. It's starting ட்ரிஸ்லிங்குன்னு சொன்னோம். அப்போது வந்து எல்லாரும் மழை பெஞ்சா என்ன, அவர் எவ்வளோ அலையிறாரு, கொஞ்சம் மழையில் ஒரு நாள் நம்ம கரைஞ்சா போயிட போகிறோம் தான் எல்லாரும் சொன்னாங்க. அந்த அளவுக்கு எல்லாருமே வந்து இதெல்லாம் பொருட்படுத்தாத ஒரு பெருமாளை சேவிக்கிற மாதிரி அந்த அளவுக்கு எல்லாருமே இவரோட இது வேணுன்றா.
யாருக்கும் தீங்க
என் பக்கத்தில் ஒரு லேடி நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க நல்ல பக்கா கிராமத்துக்காரங்களாக இருந்தாங்க. நான் கேட்டேன், நீங்கள்லாம் எங்கே திருவானை கோயிலா ஸ்ரீரங்கமான்னு கேட்டேன். அவங்க வந்து நாங்களாம் அந்தநல்லூர்லேருந்து வந்திருக்கோம், கோப்புன்னாங்க. எனக்கு அந்த ஊரெல்லாமே தெரியாது, வயலூர் கிட்டே இருக்குது கோப்பு, எட்டரை கோப்பு அப்படின்னு சொன்னாங்க. வந்து உங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்களான்னு கேட்டேன். ஏன்னா I just want to know bjp யும் பிரியாணிக்கு கூட்டிகிட்டு வராங்களோன்ட்டு.
திண்டுக்கல்லில் மு க stalin மகன் udhayanidhi கலந்து கொண்ட கூட்டத்தில் பங்கேற்றவர்களுக்கு இருநூறு ரூபாய் பணம் மற்றும் பிரியாணி டோக்கன் வழங்கப்பட்ட வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளது.
கூட்டத்துக்கு ஆள் தானா வருதா? ஓட்டு காசு கொடுக்காம ஒத்த ஓட்டு வாங்க முடியுமா? உங்க வீட்லயே பல பேர் போட மாட்டாங்க. எதுக்கு இந்த பேச்சு பேசிட்டு இருக்கிறீங்க சும்மா?
உங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்களான்னு கேட்டேன். மா, காசுக்கெல்லாம் நாங்கள் வரமாட்டோமா, நாங்கள் எண்பத்தஞ்சு பேர் எங்கள் கிராமத்துலேருந்து காசு போட்டு வேன் பிடிச்சி Annamalai அண்ணனை பார்க்க வந்திருக்கோம்னு சொன்னாங்க.
என்னடா பொறாமையில பொங்குற, வயித்து எரியற, கண்ணை புடுங்கி போடுற. நீ ரெண்டு வீடு வாங்கினீல்ல, அவ்வளவுதான், உன் பிள்ளை அதை குடிச்சு அழிச்சிடான் பாரு. அப்படிதான் தெரிஞ்சுக்கிறீங்க, தனியை தான் தெரியுறேன்.
அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் கூட பிரியாணிக்கு வந்தவங்க கிடையாது. பத்து ரூபாய் காசுக்கு வந்தவங்க ஒருத்தர் கூட கிடையாது.
எரியுதடி மாலா, ஃபேனை போடு.
அதான் எக்ஸ்ட்ரா ஃபேன் வச்சு காத்தடிச்சிட்டு இருக்கமே, பத்தாதா?
எக்ஸ்ட்ரா காத்தடிக்கிறதுக்கு என்ன சைக்கிள் டயரா?
எல்லாமே இந்த சினிமாவில் வர மாதிரி சாந்தா சான் தானா சேர்ந்த கூட்டம்னா எக்ஸ்க்ளூசிவ்லி எல்லாருமே தானா சேர்ந்த கூட்டம் தான் அதில்.
அடடடடா, என்ன மாமா இது?
என்ன நொன்னா மாமா, பலாப்பழத்துல ஈ முக்கிற மாதிரி முக்கிறாங்க. இப்படி என்ன என் பொழப்பு எப்படி விளங்கும்?
எல்லாருமே அப்படி வந்தவங்க தான். ஒரு ஆள் கூட யாரும் கூட்டின்னு வந்து கூட்டம் வந்தவா கிடையாது. எல்லாருமே எப்போ வரா எப்போ வரான்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு, நீ பார்த்தியா அங்கே வந்துட்டாரா இங்கே வந்துட்டாரான்னு. பெருமாள் வீதி வரும்போது எல்லாரும் கேட்பா, அங்கே தாண்டிட்டாரா இங்கே தாண்டிட்டாரான்னு. தானாக தான் வருவாமா, வாங்க மாமி பெருமாள் சேர்க்கலான்னு யாரையும் யாரும் கூட மாட்டா, தானாக வருவா. அந்த மாதிரி எல்லாருமே தானாக தான் வந்து நின்னான்.
சாதி சாதிக்கு ஒரு சங்கம் வச்ச நாட்டுக்குள்ள எல்லா சாதிக்கு ஒரு கோயில் போல வராரு.
நாங்கள் காசு போட்டு வேன் பிடிச்சி வந்திருக்கோம் சொன்னோம். அது பக்கத்தில் இருந்தெல்லாம் பக்கா அந்த கிராமத்தில் வயலில் வேலை செய்கிற மாதிரி தான் லேடிஸ்லாம் நின்றுட்டு இருந்தாங்க, வயசானவங்களாம் கொடி பிடிச்சிட்டு. நார்மலாக அந்த மாதிரி ஒரு கூட்டத்தை பார்த்த உடனே நம்ம நினைப்போம் இவங்களாம் வந்திருக்காங்க இரநூறுபாய்க்கு கூட்டிகிட்டு வந்திருப்பாங்கன்னு நினைப்போம். அப்படி நினச்சி தான் நானும் கேட்டேன், ஓ இவங்களும் இப்படி தான் கூட்டின்னு வந்திருக்காங்களோன்னு. Really super, hats off.
தலைவன்கிறது நாம தேடி போற விஷயம் இல்லை, நம்ம தேடி வர விஷயம். உங்களை கூப்பிடுறாங்க, அவங்களுக்கு தலைவனா கூப்பிடுறாங்க.
எஸ்கலேட் ஆகி தமிழ்நாட்டில் மித்த ஸ்டேட் பற்றி எனக்கு தெரியாது, பட் தெலுங்கானாலேருந்து ஒரு பையன் அன்றைக்கி மீட் பண்ணேன். பண்ணும்போது அந்த பையன் ஃபோட்டோ காமிச்சான், அவனும் அண்ணாமலையும் பக்கத்தில் பக்கத்தில் எடுத்துனதை காமிச்சிட்டு உடனே I'm from Telangana. நான் உடனே கேட்டேன், you like அண்ணாமலைன்னு கேட்டேன். Annamalai I am his fan, we all are his fans அப்படின்னா. So I was very happy. இப்போ யங்ஸ்டர்ஸ் மத்தியில் Annamalai வந்து ஒரு பெரிய இது, என்ன சொல்கிறது, ஒரு ஆ எழுச்சி, ஒரு ஒரு ட்ரிகர் பண்ணி விட்டுருக்காரு எல்லாத்தையும்.
ஒரு பிரஸ்ஸை அணுகிற பொழுது, ஒரு பிரஸ் பீப்புள்ஸை அணுகிற பொழுது மெட்டீரியலை உள்ளங்கையில் வைத்துக் கொண்டு அப்படியே பதட்டம் இல்லாமல் பதில் சொல்றாரு பாத்தீங்களா? அவருக்கு நானும் ஒரு ரசிகன்.
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசாக ஒரு ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சிருக்காரு, வந்து ஒரு ஊசியை போட்டு போங்க.
ஊசியை போட்டு போவா? நான் எதுக்கு ஊசி போடணும்?
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
டேய்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.